நடிகர் சரத்குமார் மற்றும் நடிகை ராதிகா இருவரும் காதலித்து திருமணம் செய்து கொண்டனர். இவர்கள் 80 மற்றும் 90 காலகட்டத்தில் முன்னணி நடிகர் நடிகையாக வலம் வந்தனர். தற்போது இவர்கள் தந்தை தாய் என்ற கேரக்டரில் தமிழ், தெலுங்கு படங்களில் நடித்து கொண்டு வருகின்றனர். இவர்களின் திருமண நாளை ராதிகா சரத்குமார் வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அந்த வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. நடிகர் சரத்குமார் கடந்த 2001ஆம் ஆண்டு நடிகை ராதிகாவை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இது இவருக்கு இரண்டாவது திருமணம். ராதிகா சரத்குமார் ஜோடிக்கு ராகுல் என்கின்ற மகன் ஒருவர் இருக்கிறார். அவ்வப்போது தனது குடும்பத்துடன் எடுத்துக்கொள்ளும் புகைப்படம் மற்றும் வீடியோவை ராதிகா தனது இன்ஸ்டா பக்கத்தில் பதிவு செய்து வருகிறார். அந்த வகையில் தற்போது ராதிகா மற்றும் சரத்குமார் திருமண நாளை குறிப்பிட்டு தனது கணவர் இத்தனை ஆண்டுகள் எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள் மற்றும் வீடியோவை வெளியிட்டுள்ளார் நடிகை ராதிகா. மேலும் 23 வருடங்களாக இருவரும் ஒன்றாக வாழ்ந்து வரும் நிலையில் ஒரே தொட்டிலில் இரு செடிகள் என்கின்ற சீன பழமொழியை பதிவு செய்துள்ளார் நடிகை ராதிகா. இதற்கு ரசிகர்கள், திரையுலகத்தைச் சேர்ந்தவர்கள் தங்களுடைய வாழ்த்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தெரிவித்து வருகின்றனர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ண தட்டி விட்டு போங்க.